வீட்டில் வெட்டியாக உட்காந்துருந்தா தேவையில்லாமல் எதையோ யோசிக்கிறோம். நம்மளை கொஞ்சம் பிஸியாக வச்சுக்கலான்னு யோசிச்சா கொஞ்ச நேரம் கூட ஃப்ரீயே இல்லாமல் டே 2 நாளாக ஓடிட்டுருக்கு. காலைல 5 மணிக்கு ஏந்திரிச்சோமா, ஃப்ரெஷ் ஆனோமா, காஃபி குடித்தோமா, 2 குழந்தைங்களையும் எழுப்புனோமா, அவங்கள ஸ்கூலுக்கு கிளப்புனோமா, காலைக்கும் மதியத்துக்கும் சேர்த்து சமைச்சோமா, ஸ்கூலில் கொண்டு போய் விட்டோமா, அப்படியே கிளாஸ் போனோமா, கிளாஸ் முடியறதுக்கு மணி 12:30 1 ஆகிடும். ரிட்டன் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டோமா, திரும்ப பிள்ளைங்கள தூங்க வச்சோமா, காலைல சமைச்ச யானத்தை கழுவுனோமா, துணியை துவைச்சோமா, வீட்டை கூட்டினோமா, நேத்தி துவைச்சி வச்ச துணியெல்லாம் மடித்து வச்சோமா, திரும்ப பிள்ளைங்க ஏஞ்சிருவாங்க, திரும்ப காஃபி ஆற்றினோமா, பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணி கொடுத்தோமா, அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு கொஞ்சம் நேரம் ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்தோமா, திரும்ப நைட்டுக்கு சமைக்க போயிடுறேன். நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த யானத்தெல்லாம் அப்படியே போட்டு பால் ஆற்றி கொடுத்துட்டு 2 பேரையும் தூங்க வச்சுட்டு நான் தூங்குறதுக்குள்ளே திரும்ப காலைல 5 மணிக்கு அலாரம் வச்சு ஏந்திரிச்சா என்னால் முடியல. ஒரு நாள் தான் நான் அந்த ரெகுலராக இதை இப்போ நான் சொன்ன விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணேன். ரெண்டாவது நாள் ஏந்திரிக்கும் போதே கையை வலிக்குது, காலை வலிக்குது, இடுப்பு வலிக்குது. ஐயோ நான் எப்படி இந்த 6 மாதம் ஓட்ட போகிறேனே தெரியல.